Hi hi hi, நான் இங்கே இருக்கேன். இன்னைக்கு நம்ம Sunday special ghee rice and mutton gravy செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ என்ன பண்ண போறோம்?
இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க இப்போ ஆனியன் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
இப்போ நம்ம பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ குண்டா வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ பிரியாணி இலை, இப்போ கட் பண்ணி வச்ச ஆனியனை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கல் உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிறேன். கொத்தமல்லி புதினா போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கிறேன்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
தயிர் போட்டுக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொதிக்கிட்டோம், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம மட்டன் கிரேவி செய்யலாம். மட்டன் கிரேவிக்கு தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, ஆனியன் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது, நம்ம அரிசி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
பார்க்கறதுக்கே செம்ம டெம்டிங்காக இருக்குது. மட்டன் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ வேக வச்ச மட்டனை போட்டுக்கலாம். மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், தனியா தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீ ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம் கட்டலாம். மட்டன் வந்து வெந்துட்டு இருக்கு. இது வேகத்துக்குள்ள நம்ம கொஞ்சம் வெயிலுக்கு குளு குளுன்னு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ரெண்டுமே ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. செம்ம ஸ்மெல். நெய் ஊற்றிக்கலாம். இப்போ கீ ரைஸும் மட்டனும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுத்தையும் ஆஃப் பண்ணிக்கலாம்.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
இப்போ ரெடி பட்டாமச்சி.
போடு போடு, எம்மியான சாப்பாடை போடு. மட்டன் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது.